தேவமாதாவின் வணக்க மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கான புதுமை. தேவமாதாவின் விசேஷ கிருபையினால் அல்போன்ஸ் ராத்திஸ்போன் மனம் திரும்பின நிகழ்ச்சி திருச்சபையெங்கும் பெயர் பெற்றதாகும். அவர் யூத குலத்தில் பிறந்து யூதர்களுடைய வேதத்தில் வளர்ந்து அவ்வேதத்தில் மிகவும் பற்று உடையவராய் உறுதியாக இருந்தார். அவருக்கு பன்னிரண்டு வயது நடக்கும் பொழுது தன் அண்ணன் மனம் திரும்பி சத்திய வேதத்தில் சேர்ந்து குருப்பட்டம் பெற்றதின் காரணமாக அதிக அகங்காரம் கொண்டு சத்திய வேதத்தை அளவு கடந்து தூஷணிக்க துணிந்தார். ஆனாலும் இந்த சகோதரனும் தேவமாதா இருதய சபையார் எல்லாரும் அவருக்கு நல்ல புக்தி உண்டாகுமாறு இடைவிடாது வேண்டிக் கொண்டிருந்தார்கள். சில நாட்கள் கழித்து அல்போன்ஸ் மற்ற தேசங்களை பார்க்க புறப்பட்டு ரோமபுரி வந்து சேர்ந்தார். அவ்விடத்தில் இருக்கும் பொழுது தனக்கு அறிமுகமான பக்தி விசுவாசம் உள்ள ஒரு பிரபுவிடத்தில் போனார். அந்த பிரபு அவர் சொல்லுகிற தேவ தூஷணங்களையும் அருவருப்பான பேச்சுக்களையும் பொறுமையோடு சகித்து கொண்டு அவரை நோக்கி, நீர் சொன்ன யாவும் இருக்கட்டும், ஆனால் ஒளிவு மறைவின்றி ஓர் பரீட்சையை செய்ய துணிவீரோ என்றார். அதற்கு அவர் அது என்னவென்று கேட்க, பிரபு, நாம் உமக்கு கொடுக்க போகும் தேவமாதாவின் அற்புத சுரூபத்தை உமது கழுத்தில் அணிந்து கொள்ளும் என்றார். யூதன் நகைத்து சிரித்து தூஷணித்து விக்கினம் செய்தாலும் சுரூபத்தை வாங்குமாறு பிரபு அவரை சம்மதிக்க செய்தார். அதன்றியும் அவர் தினமும் புனித பர்னர்து செய்த ஜெபத்தை காலை மாலை ஜெபிக்கும்படி செய்தான். யூதன் அந்த ஜெபத்தை கட்டாயத்தின் பேரில் ஜெபித்து வந்தார். இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்னர் அவர் மேற்சொல்லிய பிரபுவுடன் புனித பெலவேந்திரர் கோவிலுக்கு சென்று அதிலுள்ள வகைகளை பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது மோட்சத்தின் ஒரு மகா பிரகாசம் விளங்கி அவர் மனதில் ஞான ஒளியானது பிரகாசிக்கும்படியாய் சர்வேஸ்வரனுக்கு சித்தமானதினால் சொல்லிலடங்காத பிரகாசமான காட்சியை கண்டார். உடனே அவர் முழுவதும் மனம் திரும்பி அதிக சந்தோஷத்தை அடைந்து பீடத்தின் முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து வெள்ளம் போல கண்ணீர் விட்டு தரையிலே கிடந்து மிகுந்த மனஸ்தாபத்தோடு அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு முக்கிய அலுவல் காரணமாக வெளியே சென்றிருந்த மேற்சொல்லிய பிரபு கோவிலுக்கு வந்தார். அப்பொழுது இந்த பாவி சாஷ்டாங்கமாக பீடத்தண்டையில் விழுந்து அழுகிறதைக் கண்டு அதிசயித்து அவரை எழுப்பி அதென்ன விஷயம் என்று கேட்டார். அதற்கு அவர், தேவமாதாவின் திருஹிருதய சபையார் எனக்காக வேண்டிக் கொண்டார்கள் என்று அறிந்திருக்கிறேன். நீங்கள் என்னை எங்கே கூட்டிக் கொண்டு போக விரும்புகிறீர்களோ அங்கே என்னை கூட்டிக் கொண்டு போங்கள் என்றார். ஆனால் நீர் கண்ட காட்சி என்னவென்று பிரபு கேட்க, அவர் தன் கழுத்தில் போட்டிருந்த தேவமாதாவின் சுரூபத்தை எடுத்து முத்தமிட்டு அதன் மேல் கண்ணீரை விட்டு, சர்வேஸ்வரன் எவ்வளவோ நன்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் மகா அன்புள்ளவராதலால் பெரும் பாவியாகிய என் பேரில் இறங்கி என் இருதயத்தில் வரப்பிரசாதத்தின் ஆனந்தமாகிய பூரண வெள்ளம் பெருக செய்தார். நான் இப்போது எவ்வளவு பாக்கியமுள்ளவனாய் இருக்கிறேன். இப்பேற்பட்ட கடவுளை அறியாதவர்கள் எவ்வளவோ நிர்பாக்கியர்களாய் இருக்கிறார்கள் என்று நெஞ்சில் பிழை தட்டி கொண்டு சந்தோஷமான வார்த்தைகளை பேசி, நான் சீக்கிரத்தில் ஞானஸ்நானம் பெற வேண்டும். குருவானவரிடத்தில் என்னை கூட்டிக் கொண்டு போங்கள் என்றார். குருவானவரிடத்தில் சேர்ந்தவுடனே முழங்காலிலிருந்து தான் கழுத்தில் போட்டிருந்த தேவமாதாவின் சுரூபத்தை எடுத்து காண்பித்து மிகுந்த சந்தோஷத்துடனே இத்தாயாரை பார்த்தேன் என்று கூவினார். பின்பு தன் மனமகிழ்ச்சியை சற்று நேரம் அடக்கி குருவானவரை பார்த்து, சுவாமி, நான் இக்கோவிலில் பிரவேசித்து அதிலுள்ளவைகளை பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென்று மிகவும் திகில் கொண்டவன் போல சொல்லப்படாத பயங்கரத்துக்குள்ளானேன். உடனே என் கண்களை உயர்த்தி பார்த்தேன். அப்பொழுது கோவில் முழுவதும் இல்லாதது போல எனக்கு ஒளி தோன்றினது. பின்பு புனித மிக்கேல் சமணசானவருடைய பீடத்தின் மேல் மாத்திரம் அளவறுக்கப்படாத ஒரு பிரகாசம் விளங்கிற்று. அந்த பிரகாச வெள்ளத்தின் நடுவில் மகிமை உள்ளவளுமாய் குளிர்ந்த பிரகாச ஜோதி உள்ளவளுமாய் மனோவாக்கு கெட்டாத பிரபாத பிரதாபத்தோடு தயையும் இரக்கமும் நிறைந்தவளுமாய் புனித கன்னி மரியம்மாள் இச்சுரூபத்தில் இருக்கிற மேரையாய் எனக்கு நேரில் காட்சியளித்தாள். என்னை நோக்கி நல்லதென்றாற் போல் தலை தலை சைக்கினை காட்டி என்னோடு ஒன்றும் பேசாமல் தம்முடைய இரக்கத்தினால் என் மனதில் மெய்யான வேத ரகசியங்களை பதிப்பித்தாள் என்றார். மூர்க்கனான யூதனாயிருந்த இவர் நினையாத சனத்தில் மனம் திருப்பப்பட்டு ஒரு புத்தகத்தையும் வாசியாமல் யாதொருவரத்தும் படியாமலும் வேத சத்தியங்களை அற்புதமாக அறிந்து முழு மனதோடு ஏற்று தாம் முன்னர் புறக்கணித்து தூஷணித்த வேதத்தை மெய்யான வேதம் என்று விசுவசித்து ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று கேட்டார். அவர் விரும்பிய வண்ணமே சிறிது நாட்களுக்கு பிறகு தக்க ஆயத்தத்துடன் ஞானஸ்நானம் பெற்று தான் சேர்ந்த மெய்யான வேதத்தில் உறுதியாய் நடந்ததும் அல்லாமல் உலக வாழ்வை அறவே வெறுத்து சன்னியாசிகளின் சபையில் சேர்ந்து பாக்கியமாய் மரித்தார். கிறிஸ்தவர்களை மேற்சொல்லிய புதுமையில் விளங்குவது போல தேவமாதாவின் வல்லபமும் கிருபையும் மட்டில்லாததாய் இருக்கிறதென்று அறிய கடவீர்களாக.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் வரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.